ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு நேரத்தில் ஒரு நாள் சாப்பிடும்போது மனைவி கணவனிடம் கேட்டார், நாம் இருவரில் யார் மிகவும் சந்தோஷமாக வாழ்கிறோம் என்று. இது என்ன கேள்வி, நான் தான் சந்தோஷமாக வாழ்கிறேன் என்றான் கணவன். ஒன்றும் விளங்காமல், ஏன், அது எப்படி? தினமும் ஆஃபீஸ் போற, வீட்டு பிரச்சனை, ஆஃபீஸ் பிரச்சனை, பிறகு எப்படி நீ என்றாள் மனைவி. மனைவியின் கன்னத்தை தொட்டு, நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான் என்றான். ஒன்றும் புரியாமல் திரு திரு என்று முழித்தாள். ஏ லூசு, நாளை சண்டே, உனக்கு எங்கு செல்ல ஆசையோ சென்று வா, இரவு வீட்டிற்கு வா, அப்போது சொல்கிறேன் என்றான். நண்பனை பார்த்துவிட்டு வீட்டிற்கு வருகிறான். ஹாய் செல்லம், எப்போ வந்தா என்று மனைவியை இறுக அணைத்து கொண்டான். ம் சொல்லு, இன்னைக்கு என்ன, எங்கு போன அப்படின்னு கேட்டான். என் ஊருக்கு போனேன், அம்மாவின் சாப்பாடு இன்னும் நாக்கில் நிற்குது. என் நண்பர்களை பார்த்தேன், என் சகோதர சகோதரிகளை பார்த்தேன், அருமையான காதல் திரைப்படம் ஒன்று பார்த்தேன். பார்க்கு, பீச்சு, ரெஸ்டாரண்ட், ஜூ இப்படி எல்லா இடத்திற்கும் சென்றேன். ஆனால் உங்களை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன் என்று கண் கசிந்தாள். மனைவியின் முகத்தை பார்த்து எனக்கு என்ன சந்தோஷம் என்று கேட்டாயே, இப்போது சொல்லவா? என்ன என்ன சொல்லு என்றாள் கொஞ்சலாக. மனைவியின் கையை பிடித்து அவள் கண்ணை உற்று பார்த்து, உன் முகம் தானடி என் சந்தோஷம் என்றான். லூசாடா நீ என்கிறாள் கோபமுடன். நான் லூசு தாண்டி, ஆண்களின் சந்தோஷமே பெண்கள்தான். ஒரு பெண் வீட்டில் சந்தோஷமாக இருந்தால்தான் ஒரு ஆண் வெளியில் சந்தோஷமாக இருக்க முடியும் என்றான். வெக்கத்தில் போடா ஃப்ராடு என்றாள். பாரு, கண்ணாடியில என் மனைவியின் முகத்தை பாருப்பா, இதை விட வேற என்னடி எனக்கு சந்தோஷம் என்றான். தன் கணவனை இழுத்து மார்போடு அணைத்து கொண்டு, என உனக்கு ரொம்ப பிடிக்குமாடா என்று கேட்டு அழுகிறாள்.